எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இந்த சாப்டரில் நம்ம பார்க்க போகிறது சாத்தான் உலகத்தின் அதிபதி என்ற அல்லா என்று கூறிக்கொண்டு ஜனங்களை வஞ்சிக்க வருகிறான் என்றும், அவன் தனக்கு அவன் தனக்கு கொடுக்க அவனிடம் ஒன்றுமில்லை, எனக்கும் அவனுக்கும் ஒன்றுமில்லை என்றும், அவனை உலகத்தின் அதிபதி என்று கூறிக்கொண்டு ஏமாற்றுவதற்கு தான் அனுமதித்துள்ளதாகவும் இயேசு யோவான் சுவிசேஷம் வழியாக வெளிப்படுத்தியுள்ளார். இதை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். குரானில் அல்லாங்கிறவர் அந்த இறைவன், இஸ்லாமிய இறைவன், பிராண்ட் நியூ இறைவன், தன்னை உலகங்களுக்கு அதிபதி, உலகத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி, லார்ட் ஆஃப் the world அப்படின்னு சொல்லி நாற்பத்தி நாலு குரான் வசனங்களில் தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறார், ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவர் முகமது வர்றதுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலேவே இயேசு இதை சொல்லியிருக்கிறாரு. உலகத்தின் அதிபதி என்கிட்ட வரான், அவனுக்கிட்ட எனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அவனிடம் அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை அப்படின்னு இருக்கிறாரு. இன்னும் ரெண்டு வசனங்களையும் சொல்லியிருக்காரு. உலகத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லி பிசாசை இயேசு அடையாளம் காமிச்சிருக்காரு. அப்படி அடையாளம் காமிச்சிருக்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்போ உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு வரப்போறான் பேய், அவன் தன்னை தேவன் சொல்லிட்டு வரப்போறான், உலக உலகங்களுக்கு அதிபதி அல்லது உலகத்துக்கு அதிபதின்னு தான் அவன் சொல்லுவான் பேரை, அதுக்கு மட்டும் தான் அவனுக்கு அனுமதி, அப்படித்தான் சொல்லுவான். பிசாசுக்கு வேற பவர் கிடையாது, அவன் இஷ்டத்துக்கெல்லாம் சொல்ல முடியாது. இயேசு என்ன சொல்றாரோ அதான் சொல்ல முடியும், அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உலகத்துக்கு நான் அதிபதின்னு சொல்லி வந்து ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்க போறேன் அப்படின்னு இந்த வசனங்களை தீர்க்க தரிசனமாக இயேசு எழுதி வச்சிருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற டீச்சிங் இயேசு தான். அதாவது தேவகுமாரன் இயேசுவுக்கு இஞ்சில் என்ற ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அல்லா என்ற உலகங்களின் அதிபதி என்ற சாத்தான் என்ற முகமதிய கடவுள் தான் கொடுத்தார் என முகமது எழுதியுள்ள ஆயிரத்தி நானூறு வருட குரான் பொய் அம்பலம். அதை பற்றி தான் ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இஞ்சில் என்ற இயேசுவின் ராஜ்யத்தின் உபதேசம், இதனை முகமது குரானில் கூறாமல் மறைத்து விட்டார். முகமது முகமது உலகத்தின் அதிபதி என்ற பிசாசும் ஒருவரே என்பதை இயேசுவின் இஞ்சில் என்ற உபதேசம் வெளிப்படுத்துகிறது. இஞ்சில் வர்சஸ் முகமது தந்துள்ள குரான் ஒரு வேத ஒப்பீட்டு ஆய்வு. இதுதான் மெயின் சாப்டர் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல பார்ட் சிக்ஸ் இது. இயேசுவின் இயேசுதான் மனுஷகுமாரன் என்ற உலக ரட்சகர். மனுஷகுமாரன் இவரே வானத்தையும் பூமியும் படைத்த சிருஷ்டி கர்த்தர். இந்த ரகசியத்தை முகமது மறைச்சிட்டாரு. ஏன் மறைச்சிட்டாருன்னு தான் சீரீஸ் ஆஃப் லெசன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிக்ஸ் சிக்ஸ் இந்த சிறப்பு பார்வை ஆறு ஆறு. இதில் இப்போ பன்னிரெண்டாவது பகுதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பன்னெண்டாவது பகுதியில் ஆறாவது பகுதி.
இயேசுவுக்கு ராஜ்யத்தின் உபதேசம் என்ற இஞ்சில் என்பதை தன்னுடைய பொய் இறைவனாகிய உலகத்தின் அதிபதி என்ற அல்லா கொடுத்தார் என முகமது குரானில் அறுநூறு வருடங்கள் கழித்து பொய் கூறியுள்ளது. இயேசுவின் யோவான் பதினாலு முப்பது தீர்க்க தரிசனத்தை உறுதி செய்துள்ளது. இதன் மூலம் யோவான் எழுதிய சுவிசேஷம் முக்கியத்துவம் பெறுகிறது. இயேசு கொடுத்துள்ள வரையறை வரையறை அகிலத்தாரின் இறைவன் அல்லது உலகத்தின் அதிபதி என்றால் பிசாசு என்ற சாத்தான். ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு முன்னரே பிசாசு என்ற சாத்தானுக்கு இயேசு கொடுத்துள்ள மறுபெயர் இதுவே. இவனுக்கு பரிசுத்த ஆவியானவர் ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் கொடுத்துள்ள இன்னொரு பெயர் இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன், காட் ஆஃப் this world. இந்த வசனங்கள் இயேசு கொடுத்த அந்த வசனங்களை நம்ம பார்க்கலாம். உலகங்களை உலகத்தின் அதிபதின்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். யோவான் பதினான்கு முப்பது, இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. I will no longer talk much with you, for the ruler of this world is coming and he has nothing in me. அவனுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, he has nothing in me. அப்படி இருக்கும் பொழுது அறுநூறு வருஷம் கழிச்சு வந்த முகமது அல்லாங்கிற உலகத்தின் அதிபதி தான் இயேசுவுக்கு ராஜ்யத்தின் உபதேசத்தை கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய டுபாக்கூர் பாருங்க. இங்க இயேசு சொல்லியிருக்காரு, முகமது பிறக்க பிறப்பதற்கு கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முன்னால எழுதியிருக்காரு, he has nothing in me. உலகத்தின் அதிபதிங்கிற அந்த அல்லாவுக்கு அவனுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, அவன் எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது, நானும் அவன்கிட்ட ஒன்றும் பண்ண மாட்டேன், பண்றதில்லை. He has nothing in மீன்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, I have nothing அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது இயேசுவுக்கு எப்படி அவர் இஞ்சியில கொடுக்க முடியும்? நீங்க பா புரிஞ்சுக்கோங்க. இப்போ யோவான் பன்னிரெண்டு முப்பத்தி ஒண்ணுல இதுலயும் உலகத்தின் அதிபதி பத்தி பேசுகிறாரு. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். பேய் வந்து புறம்பாக தள்ளப்படுவான்னு சொன்னாரு. அவன் புறம்பாக தள்ளப்பட்டான். சிலுவையில இயேசு தன் ஜீவனை கொடுத்த உடனே அவன் புறம்பாக தள்ளப்பட்டான். இப்போ வந்து ஏமாத்துறான், இயேசுவோட பெர்மிஷனோட தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கான், இல்லைன்னா முடியாது. யோவான் பதினாறு பதினொன்று, இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். Of judgment because the ruler of this world is judged. இயேசு சிலுவையில தன் ஜீவனை ஒப்படைச்ச அந்த நொடியே பிசாசுடைய தலை நசுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு என்ன, அதுக்கு அர்த்தம் என்னன்னா அவனுடைய வல்லமைகள் அவ்வளவு பிடுங்கப்பட்டுருச்சு. இவன் விழுந்து போன பிரதான தூதன், இவன் சாத்தான் அவனுக்கு பேராயிடுச்சு. அவன் விழுந்து இயேசுவுக்கு எதிராகவே தேவனுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தான், போராடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கும். சிலுவையில் அவன் பவரை பூரா கட் பண்ணிட்டார். இப்போ வந்து சிலுவைக்கு பிறகு இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு என்ன அனுமதிக்கிறாரோ அந்த அளவுக்கு மட்டும்தான். இயேசுவோட பெர்மிஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டுல இயேசு சொல்லிட்டாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிங்குலர், இயேசுக்கிட்ட மட்டும்தான். ஆமா, ப நம்ம வெளிப்படுத்தல ஒன்று பதினெட்டுல சொல்றாரு, பாதாளத்துக்கும் பாதாளத்துக்கும் மரணத்துக்குள்ள திறவுகோள்கள் என்னிடத்துல இருக்கு அப்படிங்கிறாரு. மத்தேயு பதினாறு பத்தொன்பதுல பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களும் அவர் கையில தான் இருக்கு, பிசாசு கையில ஒன்றும் கிடையாது. இயேசுவோட பெர்மிஷனோட தான் பண்ண முடியும், இஷ்டத்துக்கும் பண்ண முடியாது. இப்போ பரிசுத்தாவியானவர் பவுலப்போஸ்தலனை வச்சு கொடுத்திருக்கிறாரு. ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். God of this world, God of this வேர்ல்டுன்னு கொடுத்துருக்காங்க. பிரபஞ்சத்தின் தேவன். அவன் என்ன பண்றான், இவன் பார்க்குறமே இஞ்சில்னு சுவிசேஷம், இதை தெரிஞ்சுக்கிட்டா ஆளுங்க தப்பிச்சிருவாங்க, பேய்கிட்ட இருந்து எல்லா கட்டுகள்லேருந்து போயிட்டு இருந்து தப்பிச்சிருவாங்க. அதை அதை தப்பிக்காதபடி அவங்க கண்களை குருடாக்கினான்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலை வச்சு இங்கே நமக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த உலகத்தின் அதிபதிங்கிற இந்த வசனம் முகமது கொடுத்த அந்த வார்த்தை அது புதுசு இல்லை. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலே இயேசு அதை கொடுத்துருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதை தீர்க்க தரிசனமாக கொடுத்துருக்காரு. இப்போ உங்களுக்கு தெரியணும். குரானின் இறைவன் அல்லாஹ் என்பவர் சாத்தான் என்ற உலகத்தின் அதிபதி என்ற அகிலத்தார்களின் அதிபதி என்று நாற்பத்தி நாலு வசனங்களில் முகமது அடையாளம் காட்டியுள்ளார். அந்த நாற்பத்தி நாலு வசனங்கள் கீழ்கண்டவாறு. அதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியணும், என்னடா இவர் சாத்தான் சாத்தான் சொல்றாரு. குரான்ல அவரே சொல்லியிருக்கார், அல்லாவே சொல்லியிருக்கார், நான் தான் சாத்தான் சொல்லியிருக்கார். உலகத்தின் அதிபதி என்றாலும் சாத்தான் என்றாலும் ஒன்று தான். Praise belongs to Allah, Lord of the worlds. அகிலத்தானின் ரட்சகர்னா லார்ட் ஆஃப் the world's, உலகத்தின் அதிபதி. சூரா ஒன்று, சூரா ரெண்டு நூற்றி முப்பத்தொன்று. அகிலத்தான் இறைவனுக்கு இதோ நான் வழிபட்டேன் என கூறினார் உலகத்தின் அதிபதி. சூரா ஐந்து இருபத்தெட்டு, நான் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாவுக்கே அஞ்சுகிறேன். Of course I fear Allah the Lord of the worlds. அதைத்தான் சொல்லியிருக்காரு. இப்படித்தான் பேய் வருவான்னு இயேசு சொல்லியிருக்காரு. சூரா ஆறு நாற்பத்தஞ்சு, Praise be to Allah the Lord of the worlds. அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாவுக்கே அனைத்து புகழும். அகிலங்களின் அதிபதினா பேய்னு அர்த்தம். வசனத்துல இயேசு சொல்லியிருக்காரு, இயேசு வாய் திறந்து சொல்லியிருக்காரு. இந்த வசனம் வர்றதுக்கு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலே. ஐந்து, அகிலம் அனைத்திலும் அதிபதியான இறைவனுக்கு. ஆறு, சூரா ஒன் ஆறு நூத்தி அறுபத்தி ரெண்டு, என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் அகிலங்களின் அதிபதியான அல்லாவுக்கே. My life and my death are for Allah the Lord of the worlds. Lord of the வேர்ல்ட்ஸ்னா பேய். ஏழு, சூரா ஏழு ஐம்பத்தி நாலு, அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அப்படின்னு சொல்லி அல்லாவை பற்றி சொல்கிறாங்க. அல்லாவே மிகவும் பாக்கியமுடையவன், பேய் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறார். சூரா ஏழு அறுபத்தொன்று, நான் அகிலத்தாருடைய அதிபதியின் தூதனாக இருக்கின்றேன். அப்படின்னா என்ன?
நோவா சொன்னாரா நான் பேய்க்கு தூதன், அது ஒரு கப்சா. ஆமா, லார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ஸ்னு இயேசு சொல்லியிருக்காரு பேய். நோவா இருந்த காலம் ரொம்ப நாளைக்கு முன்னால, இயேசு ப வந்ததுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னால, அந்த காலத்துல நான் பேய்க்கு தூதனாக இருந்தேன். நோவா வந்து தேவனுடைய சிநேகிதன், <laughs> தேவனுடைய சிநேகிதன். பொய், பட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. நான் தான்ப்பா பேயின்னு அல்லா ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. ஒன்றுக்கு இல்லை, ஒரு முறை இல்லை, நாற்பத்தி நாலு முறை சொல்லியிருக்கிறார். சூரா ஏழு அறுபத்தி ஏழு, மாறாக நான் அகிலங்களுடைய அதிபதியின் தூதனாக இருக்கின்றேன். சூரா பத் ஏழு நூத்தி நாலு, மூசா கூறினார், ஃபிர்அவ்னே நான் அகில மனத்தினும் அதிபதியிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதராவேன். அப்படின்னா மூசா சொன்னாரா நான் பேய்கிட்ட இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு. தலைகீழ பரலோக தேவன் அவனை அனுப்ப இங்க அவர் சொல்றாரு நான் பேய்கிட்ட இருந்து அனு வந்திருக்கேன், பேய்க்கு தூதன் தூதர் அப்படின்னு சொல்றதுதான். இல்லை பொய். உங்களை வந்து மொட்டை அடிச்சிருக்காரு முகமது, நல்லா அழகா மொட்டை அடிச்சிருக்காரு, பேய் நல்லா அவரை பயன்படுத்தியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அகில மனத்தின் அதிபதிங்கிறது பேய். இயேசுவுக்கு பேரு அகில மனத்தின் அதிபதி கிடையாது. ஆமா, அவர் பேர் வானத்துக்கும் பூமிக்கும் அதிபதி அவரு. ஆமா, அவர் பேர் அகிலமதி அதிபதி இல்லை. பழைய ஏற்பாட்டில் அவருக்கு பேர் யெகோவா, அவருக்கு பேர் எபிரேயர்களின் தேவன். ஆமா, காட் ஆஃப் the Hebrews. அவருக்கு பேரு சர்வ வல்லவர், சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருக்கு பேரு ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் யாக்கோபின் தேவனும். அவருக்கு பேரு இருக்கிறவராக இருக்கிறேன். இவ்வளவு பேர் கொடுத்திருக்காரு. இந்த அகில மனத்தின் அதிபதி இயேசு தெளிவா சொல்லிட்டாரு பேய்னு. ஆமா, இவர் பழைய பேக் டேட் போட்டு கொடுக்குறாரு. ஃபிர்அவனே பார்வோனே நான் பேய்கிட்ட இருந்து வந்திருக்கிறேன்னு சொன்னாராம். கதை விட்டுருக்காரு, உங்களை மொட்டையடிச்சிருக்காரு, தப்பிச்சுக்கோங்க. பதினொன்னு சூரா ஏழு நூத்தி இருபத்தொன்னு, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அகிலங்களின் அதிபதியை. பேய் ஏற்றுக்கிட்டோங்காங்க. சூரா பத்து பத்து, மேலும் அகிலத்தாரின் அதிபதியாக அல்லாவுக்கே புகழும். அப்போ அல்லாங்கிறது பேய்ங்கிறது வசனத்துல கிளியரா ஒன் பை ஒன் வருது. சூரா பத்து முப்பத்தேழு, இது அகிலங்களின் அதிபதி இருந்து வந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது பேய்கிட்ட இருந்து வந்த வகி அப்படிங்கிறாங்க. வெளிப்பாடு பேய்கிட்ட இருந்து வந்த வெளிப்பாடு குர்ஆன். பதினாலு இருபத்தாறு பதினாறு சூரா, அகிலங்களின் இறைவன் எங்களை அனுப்பியிருக்கின்றான். பார்வோன்ட்டு இப்படி சொன்னாங்களாம். எங்க இருக்கு பைபிள்ல காமிங்க. பைபிள் தான் ஒரிஜினல். முகமது வர்றதுக்கு முன்னால ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பைபிள் இந்த பகுதியில எழுதப்பட்டிருக்கு. சூரா இருபத்தாறு இருபத்தி மூணு, ஃபிர் அவன் கேட்டான், மேலும் இந்த அகில அகிலங்களின் இறைவன் என்பது என்ன அப்படின்னு கேட்கிறானா. இது what is the Lord of the worlds அப்படின்னு கேட்குறாங்களாம். உங்களுக்கு அது அர்த்தம் தெரியல, இவ்வளவு நாள் ஏமாந்துட்டீங்க. பேய் வந்து க்ளீனாக ஐடென்டிட்டி கொடுத்துருக்கான். அப்பா நான் தான் அல்லா, நான் தான் பொய்யன், நான் வந்து என் பேர் அகிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லி பைபிளில் உள்ள கதைக்கு இன்னொரு க இதுக்கு பைபிளில் உள்ள வரலாறுக்கு இன்னொரு கதை எழுதியிருக்கான். நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. பட் கிளியராக இருக்குது. பிசாசு வந்து வேற பேர் சொல்ல முடியாது, அவன் இதைத்தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இயேசு இதைத்தான் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுக்குள்ளே தான் விளையாடணுமே தவிர அதுக்கு வெளியில் அவன் பண்ண முடியாது. அவனுக்கு பவர் கிடையாது, பேய்க்கு பவர் கிடையாது சிலுவைக்கு பிறகு. சூரா இருபத்தாறு நாற்பத்தேழு. பிறகு அவர்கள் உரக்க கூறினார்கள், ஏற்றுக்கொண்டோம் அகிலங்களின் அதிபதி. We have believed in the Lord of the worlds. சூரா இருபத்தி ஏழு எழுபத்தி ஏழு. ஆனால் அகிலங்களின் அதிபதியை தவிர, except the Lord of the worlds. சூரா இருபத்தாறு தொண்ணூத்தெட்டு. அகிலங்களின் அதிபதியுடன் உங்களுக்கு சரிசமமான தகுதியை நாங்கள் வழங்கி கொண்டிருந்த போது, we made you equal with the Lord of the worlds. எப்படி பண்ண முடியும்? பேயோட ஈக்குவல் பண்ணிக்கலாம், அது தப்பு இல்லை. பத்தொம்போது சூரா இருபத்தாறு நூற்றி ஒன்பது. நான் இப்பணிக்காக உங்களிடத்தில் யாதொரு கூலியும் கேட்கவில்லை, என்னுடைய கூலியோ அகிலங்களின் அதிபதியிடமே உள்ளது. பாருங்க, my reward is with none but with the Lord of the worlds. பேய்கிட்ட தான் எனக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, க்ளீனாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எனக்குரிய கூலியோ அகிலங்களின் அதிபதியிடமே உள்ளது. சூரா இருபத்தாறு நூற்றி இருபத்தேழு. எனக்கு ஒரு கூலியோ அகிலங்களின் அதிபதியிடமே உள்ளது. சூரா இருபத்தாறு நூற்றி இருபத்தி நாலு. என்னுடைய கூலியோ அகிலங்களின் அதிபதியிடமே உள்ளது. இருபத்தாறு நூற்றி எண்பது. எனது கூலியோ அகில துலகங்களின் அதிபதியிடமே உள்ளது. இருபத்தாறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நிச்சயமாக குர்ஆன் ஷரீப் என்னும் இது அகிலத்தான் இறைவனால் அருளப்பட்டது. And this Quran is the revelation of the Lord of the worlds. கிளியராக இருக்குது, லார்ட் ஆஃப் the world's பேய்கிட்ட இருந்து வந்ததுன்னு இங்கே வசனம் இருபத்தி நாலு இருபத்தைந்து. சூரா இருபத்தி ஏழு எட்டு. மேலும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். And pure is law Allah the Lord of the worlds. அவன் சாக்கடை, பேய் வந்து சாக்கடைன்னு பைபிள் சொல்லுது, இங்கே போய் சொல்லிக்கிறாங்க. இருபத்தி ஆறு. அகில மனத்தின் அதிபதியாக அல்லாவுக்கு அடிபணிந்து வாழ ஏற்றுக்கொள்கின்றேன். இருபத்தெட்டு முப்பது. அவர் அங்கு சென்றதும் பள்ளத்தாக்கின் மூசாவை, நான் தான் அல்லாஹ் அகிலத்தாரின் அதிபதி. அப்போ அல்லாஹ் நான் தான் அகிலத்தாரின் அதிபதி, பேய் கிளியரா அல்லாவை ஐடென்டிஃபை பண்ணதா சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு சூரா முப்பத்தி ரெண்டு ரெண்டு. எவ்வித ஐயமின்றி அகில உலகின் அதிபதியிலிருந்தே இவ்வேதம் இறக்கி அருளப்பட்டிருக்குது. This is a revelation of the this revelation of the book wherein there is no doubt is from the Lord of the worlds. ரொம்ப மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்றாங்க, இது பேய்கிட்ட இருந்து வந்ததுன்னு. சூரா முப்பத்தேழு எண்பத்தி ஏழு. பிறகு அகிலங்களின் அதிபதி பற்றி நீங்கள் என்னதான் நினைக்கிறீர்கள்? முப்பது முப்பத்தேழு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இன்னும் புகழனைத்தும் அகிலங்களின் அதிபதியான அல்லாவுக்கே உரித்த அல்ல அகிலங்களின் அதிபதினா அல்லா பேய். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாவுக்கே புகழனைத்தும். அகில உலகங்களுக்கு அதிபதியாகி அல்லாஹ் மிக பாக்கியமுடையவன். சூரா நாற்பது அறுபத்தி நாலு நாற்பது அறுபத்தஞ்சு. புகழனைத்தும் அகில உலகங்களின் அதிபதியாகி அல்லாவுக்கே உரியதாகும். Praise be to God the Lord of the world, God of this world, Lord of this world. சூரா நாற்பது அறுபத்தி ஆறு. அகில உலகங்களின் அதிபதியின் முன்னால் கீழ்ப்படிந்து விட வேண்டும். I am commanded to submit to the Lord of the worlds.
சூரா நாற்பத்தொன்று ஒன்பது, அவன்தானே அகில உலகங்களுக்கும் இறைவன். Lord of the world, this is the Lord of the worlds. முப்பத்தி ஆறு, நிச்சயமாக நம் அகிலங்களின் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன் ஆவேன். I am the messenger of the Lord of the worlds. சூரா நாற்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு, அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனான அல்லாவுக்கே எல்லா புகழும். All praise is the Lord of the heavens and earth, the Lord of the worlds. இங்கே Lord of the heaven and எர்த்னு சேர்த்துக்கிட்டாங்க. சூரா ஐம்பத்தாறு எண்பது, இது அகிலத்தின் அதிபதியினால் இறக்கிய இறக்க இறக்கி அருளப்பட்டதாகும். A revelation from the Lord of the world. Lord of the வேர்ல்ட்ஸ்னா இயேசு அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் சொல்லியிருக்காரு, பேய்னு சொல்லியிருக்காரு. சூரா ஐம்பத்தி ஒன்பது பதினாறு, ஏனென்றால் உலகத்தாரின் இறைவனாகிய, கிளியரா இருக்கு, உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாவுக்கே மெய்யாக நான் பயப்படுகிறேன். I fear Allah the Lord of the worlds. அறுபத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு, இது அகில உலகங்களின் அதிபதியிலிருந்து இறங்கியதாகும். Quran is a message sent down from the Lord of the worlds. பேய்கிட்ட இருந்து வந்ததுன்னு கிளீனாக சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது, எனினும் உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாவை நாடினால் அன்றி, unless it is so intended by Allah the Lord of the world. நாற்பத்தி ரெண்டு சூரா எண்பத்தி மூணு ஆறு, அந்நாளில் மனிதர்கள் அனைவருமே உலகத்தாரின் இறைவன் முன் விசாரணைக்காக நின்று கொண்டிருப்பார்கள். The day when all the people will stand before the Lord of the world. பேய்க்கு முன்னால் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால் நிற்பாங்கன்னு போய் விட்டுருக்காங்க. இயேசுவுக்கு முன்னால் தான் நிற்பாங்கன்னு பைபிள் சொல்லுது. சூரா ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இவை அல்லாவுடைய வசனங்களாகும் போட்டு சொல்லியிருக்காங்க. You are one of the messengers of the Lord of the worlds. சூரா எழுபத்தஞ்சு ஒன்று, இல்லை, நான் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்கிறேன். Allah took an oath by the day of the judgment when people stand before the Lord of the worlds. Seventy five one போட்டாச்சு. இப்போ இத்தனை இடத்துல நாற்பத்தி நாலு வசனங்களில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் லார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ஸ்னு அகிலத்தாரின் உரைய ஒரு இறைவன் சொல்லி, உலகத்தின் அதிபதின்னு சொல்லி அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்தியிருக்காரு, தான் பேய்னு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. முஸ்லிம்கள் எல்லாம் பேயை தொழுது கொள்றாங்கன்னு குரானே சொல்லுது. குரான் வெளிப்படுத்தியுள்ள ஒரே ஒரு உண்மை, குரானின் இறைவன் அல்லாஹ் வேறு யாரும் அல்ல, உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு என்பதுதான். இந்த வெளிப்பாடு குரானிலிருந்தே உள்ளது வந்துள்ளதால் அல்லாஹ் தான் உலகத்தின் அதிபதி என்ற பிசாசு என்பதை யாரும் மறுக்க முடியாது. உலகத்தின் அதிபதி என்றால் பிசாசு என்ற சாத்தான் என்பதை அறுநூறு வருடங்களுக்கு முன்னரே யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இயேசு எழுதி வைத்து விட்டார். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் உலகத்தின் அதிபதி சாத்தானை குறித்து மூன்று வசனங்களில் இயேசு வெளிப்படுத்தியதன் நோக்கம், அவன் ஜனங்களை தன் உலகத்தின் அதிபதி என்று பெயர் சொல்லிக் கொண்டு வஞ்சிக்க வருகிறான் என்ற எச்சரிக்கையும், மறுபுறம் தான் அவனுக்கு அனுமதி கொடுத்துள்ளது பற்றியும் இயேசு வெளிப்படுத்தியுள்ளார். இயேசுவே தேவன், அல்லாஹ் என்பது பிசாசு என்று சாத்தான் என்பது தெளிவாகிறது.
பிசாசு தன்னை உலகத்தின் அதிபதி என்று இயேசுவிடம் காண்பிக்க முயற்சி செய்து அவரை அடிபணிய முயற்சி செய்து தோற்றுப்போனான். அப்பாலே போ பிசாசே என்று கூறி அவனை இயேசு விரட்டி அடித்தது இயேசுவின் சுவிசேஷ புத்தகங்களில் உள்ளது. அதே பிசாசு தன்னை உலகங்களின் அதிபதி அல்லா என்று கூறிக்கொண்டு கிபி அறுநூத்தி பத்துக்கு பிறகு தோன்றி ஒரு பெரும் ஜனக்கூட்டத்தை, அதாவது முஸ்லிம்களை வெற்றிகரமாக வஞ்சித்துள்ளான். இதை யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இயேசு கூறிய வசனங்களிலிருந்து இப்போது நாம் புரிந்து கொண்டோம். இயேசு தான் மெய்ய இயேசுதான் மெய்யான தீர்க்கதரிசி என்பதையும் இதன் மூலம் நாம் அறிந்து கொண்டோம். மத்தேயு நாலு பத்து ரொம்ப கிளியரா கொடுத்திருக்கிறாரு. இவ பிசாசு வந்து இயேசுகிட்ட போய் கேட்குது, என்னை நீர் பணிந்து கொண்டால் இவையெல்லாம் உமக்குன்னு சொன்னான். அதாவது அப்பாலே போ சாத்தான் என்றார். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாக என்று எழுதியிருக்கிறது. உலகத்தின் அதிபதிங்கிற பேய் இயேசுகிட்ட போய் கேட்குறான். என்ன சொல்றான்னா, அவன் என்ன சொல்றான்னு பாருங்க. மறுபடியும் பிசாசு என்ற உலகத்தின் அதிபதி அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவையின் மகிமைகளையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். என்ன கிடைச்சது பாருங்க. அப்பாலே சொத்தானே போ சாத்தானேனாரு. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை, அண்ணா அவரை தன்னை தான் பணிந்து கொள்ளணும், ஒருவருக்கே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வதாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். Then Jesus said to him, away with you Satan, for it is written அப்படின்னு சொல்லி வசனத்தை சொல்லி அவனை விரட்டி அடிச்சாரு. அதே சாத்தான் தன்னை உலகத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லி வந்து அறுநூறு வருஷம் கழிச்சு ஜனங்களை ஏமாத்தி வஞ்சித்து மொட்டை போட்டிருக்கான். இரநூறு கோடி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். இயேசு இந்த மூன்று வசனங்களை அங்கே பைபிளில் அவர் பூமியில் நடமாடும் போது எழுதலைன்னா பிசாசு வஞ்சித்துட்டு இருக்க வஞ்சி இன்னைக்கு உலகத்தின் அதிபதி அல்லான்னு சொல்லி வஞ்சித்து கொண்ட ஏமாத்தி கொண்டிருக்கிற கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இயேசு என்ன பண்ணினாரு, ஏன் அனுமதிச்சார் அப்படின்னு பார்க்கணும். எந்தெந்த தேசங்கள்லாம் முஸ்லீம் தேசங்களா இருக்கு, எந்தெந்த தேசங்கள்லாம் உலகத்தின் அதிபதிங்கிற பேயை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அல்லாங்கிற பேயை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இஸ்ரவேலுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிற தேசங்களை அவங்க மனம் திரும்பவே இல்லைன்னு சொல்லி அவர் வந்து ஒப்பு கொடுத்துட்டார். ஆயிரத்தி நானூறு வருடம் ஒப்பு கொடுத்துட்டாரு, பேய்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, அவர் பெத்த பிள்ளைங்க போதும் தண்டனை போதும்னு சொல்லி இப்போ முஸ்லீம்களை அவர் காப்பாற்றுறதுக்கு வந்து நிற்கிறாரு. அதுதான் இந்த டீச்சிங் எல்லாம் கொடுக்குறாரு. எல்லா குரான்லேயே அதை எழுத வச்சிருக்கிறாரு. அவன் சும்மா சும்மா எழுத முடியாது, எழுத வச்சிருக்கிறாரு. எழுது, உன்னை பற்றி எழுதுன்னு சொல்லி எழுத வச்சிருக்காரு. நான் தான் உலகங்களுக்கு அதிபதினு எழுதி வச்சிருக்காங்க. பைபிளில் அதுக்கு சாவியை வச்சிருக்காரு, எழுதி வச்சிருக்காரு. உலகங்களுக்கு அதிபதினா பேயின்னு எழுதி வச்சிருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் தான் முடிவெடுக்கணும், உங்கள் கையில் இருக்கு. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.